நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். நடுவு நிலைமை. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க் கனி. விளக்கம்: கேடும் ஆக்கமும் வாழ்வில் இல்லாதவை அல்ல. ஆகையால் நெஞ்சில் நடுவுநிலைமை தவறாமல் இருத்தலே சான்றோர்க்கு அழகாகும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மீண்டும் ரேஷன் கடைகள் மூலம் இலவச அரிசி சபாநாயகர் செல்வம் துவக்கி வைத்தார். பாலியல் புகாரில் சிக்கிய பல்கலைக்கழக பேராசிரியர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், வைத்தியலிங்கம் வலியுறுத்தல். புதுச்சேரியில் திடீர் மழை, வெப்பம் தணிந்ததால் மக்கள் மகிழ்ச்சி. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி மாநிலம் மணவெளி தொகுதியில் ரேஷன் கடைகளில் பொதுமக்களுக்கு அரிசி வழங்கப்பட்டது. ரேஷன் கடைகளில் வழங்கப்பட்டு வந்த இலவச அரிசி ஏற்கனவே வழங்கி வந்த டெண்டர் முடிந்த காரணத்தினால் 2 மாதங்களாக நிறுத்தப்பட்டிருந்தது. முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தபடி தற்பொழுது புதிய டெண்டர் விடப்பட்டு ரேஷன் கடை மூலம் பொதுமக்களுக்கு இலவச அரிசி வழங்கும் பணி தொடங்கியது. அந்த வகையில் மணவெளி தொகுதிக்கு உட்பட்ட தானாம்பாளையம் மற்றும் தவளக்குப்பம் ஆகிய பகுதியில் உள்ள ரேஷன் கடைகளில் இலவச அரிசி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இலவச அரிசியை வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். மேலும் விடுபட்ட மாதங்களுக்கான இலவச அரிசியும் தீபாவளி தொகுப்பு பொருட்களும் விரைவில் வழங்கப்படும் என சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கிருஷ்ணமூர்த்தி, நாகமுத்து, பகலவன், ஆதி நாராயணன், சகாயராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி அரசு ஆசிரியர்கள் கூட்டுறவு கடன் சங்க 20வது பொதுப்பேரவை கூட்டத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையை வழங்கி வாழ்த்தினார். புதுச்சேரி அரசு ஆசிரியர்கள் கூட்டுறவு கடன் சங்க 20வது பொதுப்பேரவை கூட்டம் புதுச்சேரி லெனின் வீதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டுறவு கடன் சங்க தலைவர் மனோகரன் இந்நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். சங்கக்குழு உறுப்பினர் பொற்செழியன் அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு தேசிய மற்றும் மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற 14 அரசு ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். அதனைத் தொடர்ந்து அரசு ஆணைப்படி 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் தொடர்ந்து பயின்று மருத்துவ பட்ட படிப்பிற்கு தேர்வாகியுள்ள 33 மாணவர்களுக்கும் மேலும் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் பாடவாரியாக 100% மதிப்பெண் பெற்ற 46 சங்க உறுப்பினர்களின் பிள்ளைகளுக்கு ஊக்கத்தொகையாக 5,04,000 ரூபாய் பரிசு தொகையை முதலமைச்சர் ரங்கசாமி மாணவர்களுக்கு வழங்கினார். இதில் கூட்டுறவு சங்கங்களில் பதிவாளர் யஷ்வந்தையா, பள்ளி கல்வி இயக்க இணை இயக்குநர் சிவகாமி, கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் சாரங்கபாணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த பொது பேரவை கூட்டத்தில் உறுப்பினர்களுக்கு பங்கு ஈவுத்தொகை 3.5% வழங்கவும், மேலும் 2025-26 ஆண்டிற்கான உத்தேச வரவு செலவு திட்டம் அனுமதிக்கப்பட்ட பங்கு மூலதனத்தின் உச்சவரம்பை உயர்த்துதல், சங்க துணை விதியின்படி சங்கத்தின் இயக்குநர் குழு பதிவு காலத்தை திருத்தம் செய்ய பேரவையில் ஒப்புதல் பெறப்பட்டது. மேலும் எதிர்கால திட்டமாக இறப்பு பொது சேம நலநிதி 10 லட்சத்திலிருந்து 15 லட்சமாக 2026 முதல் உயர்த்தியும் வழங்கப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் பாரத ஸ்டேட் வங்கியின் ஆயுள் காப்பீடு திட்டத்தில் குறைந்தபட்சம் 15 லட்சம் காப்பீடு செய்யும் திட்டத்தினையும் சங்கத்தின் தலைவர் மனோகரன் அறிவித்தார். இதில் திரளான சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாக கடுமையான வெயில் வாட்டி வந்த நிலையில் திடீரென கனமழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. மேலும் மழைநீர் சாலையில் பெருக்கெடுத்து ஓடியதால் வாகன ஓட்டிகள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகினார்கள். புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாகவே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வந்த நிலையில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. அந்த நிலையில் கடந்த சில நாட்களாகவே கடுமையான அனல் காற்றுடன் வெயில் வீசி வந்தது. இந்த நிலையில் மாலையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் திடீரென இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. நகர பகுதியான உப்பளம், முதலியார்பேட்டை, முத்தையால்பேட்டை, கடற்கரை சாலை, புதிய பேருந்து நிலையம், விமான நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து அதிக கனமழை பெய்தது. இரவு முழுவதும் விட்டுவிட்டு பெய்த மழையால் சாலையில் மழை நீர் பெருக்கெடுத்து ஓடியது. பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகினார்கள். மேலும் தாழ்வான பகுதியில் உள்ள கடைகள் மற்றும் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் பொதுமக்கள் சிரமத்திற்கு ஆளாகினார்கள். கடந்த 3 தினங்களாக நகரப்பகுதியில் கடுமையான வெயில் வாட்டி வந்த நிலையில் கிராமப்புறங்களில் ஆங்காங்கே தொடர்ந்து அதிக கனமழை பெய்து வருவதால் புதுச்சேரியில் மக்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகினர்.
புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் பாலியல் புகாருக்கு ஆளான பேராசிரியர் மீது வழக்கு பதிவு செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என congress கட்சித் தலைவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக congress அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாட்டில் தகவல் அறியும் உரிமை சட்டம் இயற்றப்பட்டு 20 ஆண்டுகள் நிறைவடைந்து 21ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். congress ஆட்சியில் மக்கள் நலம் சார்ந்த பல்வேறு சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. ஆனால் மக்கள் மத்தியில் ஆளும் பாஜக அரசாங்கம் அதை செயல்படுத்தாமல் பலவீனப்படுத்துவதாக வைத்தியலிங்கம் குற்றம் சாட்டினார். பல்வேறு மாநிலங்களுக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் 11 ஆணையர்கள் நியமிக்கப்பட்டார்கள். ஆனால் தற்பொழுது 2 பேர் மட்டுமே உள்ளனர். 9 இடங்கள் காலியாக உள்ளது. இதனால் தகவல் பெறுவதில் காலதாமதம் ஏற்படுவதாகவும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் பல தகவல்களை கொடுக்காமல் மறைப்பதாகவே ஆணையர்கள் நியமிக்கப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் அமைப்பினை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட வைத்தியலிங்கம், நேர்மையான, நியாயமான, வெளிப்படையான அரசாங்கம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் congress அரசாங்கம் சட்டத்தை கொண்டு வந்தது. ஆனால் தற்பொழுது பாஜக அரசாங்கம் தகவல் தருவதையே மறுத்து வருகிறது என்றார். பல்கலைக்கழகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் ஒரு போடப்பட்ட வழக்கை திரும்ப பெற வேண்டும் எனவும் குற்றம் சாட்டப்பட்ட கல்லூரி பேராசிரியர் இடமாற்றம் செய்யப்பட்டு இருக்கிறார். ஆனால் அவர் மீது வழக்கு பதிவு செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். பேட்டியின் பொழுது congress சட்டமன்ற கட்சித் தலைவர் MLA Vaidyanathan மற்றும் மூத்த தலைவர் PK Devadas ஆகியோர் உடனிருந்தனர். தேசிய மக்கள் மன்ற பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கட்சி தொடங்குவது குறித்து பிறகு முடிவு செய்யப்படும் என்று பிரபல தொழிலதிபர் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தெரிவித்தார். ஆர்போட்டான் ஃபவுண்டேஷன் சார்பில் இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற ஆர்பட்டான் கேம்ஸ் 2025 நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் விளையாட்டில் பங்கு பெற்றவர்களுக்கு விருதுகளையும் பரிசுகளையும் வழங்கி பாராட்டினார். பின்னர் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், மத்திய பல்கலைக்கழக விவகாரத்தில் நாம் இரண்டு பக்கமும் பார்க்க வேண்டும். ஆனால் மாணவர்களை தாக்கியது மிகவும் தவறான விஷயம்தான். அதே சமயம் பாலியல் குற்றச்சாட்டுகள் குறித்து பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் இருந்து எவ்விதமான புகாரும் வரவில்லை என கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தில் தீர விசாரித்துதான் ஒரு முடிவை எடுக்க முடியும். மாணவர்களும் காவல்துறை அதிகாரி ஒருவரை சிறை பிடித்ததாக கூறப்படுகிறது. எனவே இரண்டு தரப்பிலும் தவறுகள் இருப்பதாக தெரிகிறது. இவ்விவகாரத்தில் பல்கலைக்கழக நிர்வாகமும் சரி, மாணவர்கள் தரப்பும் சரி, அனைவரும் பேசித்தான் ஒரு முடிவு எடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட மாணவி தரப்பிலிருந்து இதுவரை எந்த புகாரும் அளிக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. அவ்வாறு பாதிக்கப்பட்ட மாணவிகள் யாராவது புகார் அளித்தால்தானே நானே அவர்களுடன் நின்று அதில் நியாயம் கிடைப்பதற்காக பாடுபடுவேன். புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கை பொறுத்தவரை காவல்துறையினர் முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். நான் பாஜகவில் இருந்து எப்பொழுதோ ராஜினாமா செய்துவிட்டேன். மிஸ்டு கால் மூலமாகவே நான் பாஜகவில் சேர்ந்த நிலையில் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக வெளியேறிவிட்டேன். JCM மக்கள் மன்ற பணிகள் தற்பொழுது தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் கட்சி குறித்து பிறகு முடிவு செய்வேன் என்று சார்லஸ் மார்டின் தெரிவித்தார்.
சேவை ரெக்கார்டு ஹோல்டர் போரம் சார்பில் நடைபெற்ற 5ஆம் ஆண்டு ஆசிரியர் தின விழாவில் தமிழ்ச்சங்க தலைவர் முத்து கலந்து கொண்டு விருதுகளை வழங்கி கௌரவித்தார். சேவை ரெக்கார்டு ஹோல்டர் போரம் சார்பில் 5ஆம் ஆண்டு ஆசிரியர் தின விழா புதுச்சேரி தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. மொழி வாழ்த்துவுடன் தொடங்கிய விழாவிற்கு முனைவர் வரகுண பாண்டியன், தமிழ்துறை பேராசிரியர் சிவசக்தி, சாதனை பெண் ஆசிரியர் சீத்லா தேவி ஆகியோர் தலைமை வகித்தனர். தலைமை ஆசிரியர் கலைச்செல்வி மற்றும் மல்லிகா ஆகியோர் முன்னிலை வகிக்க சிறப்பு விருந்தினராக புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் முத்து கலந்து கொண்டு விருதுகள் வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அண்ணா கலைக்கல்லூரி விழுப்புரம் முனைவர் அசோகன், தாகூர் கலைக்கல்லூரி பேராசிரியர் சம்பத்குமார் ஆகியோரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் ஒமேகா ராணி, ஜெகதீசன், செந்தில் ராஜா, வாசுகி, பொன்னரசு, கேத்தரின், மெட்டில்டா, விழுப்புரம் அதனி உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள், ஆசிரியர்கள் என பலரும் திரளாக கலந்து கொண்டனர். கண்ணமங்கலம் வடக்கு ஒன்றிய சார்பில் பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடந்தது. வானூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழக துணைச் செயலாளருமான சக்கரபாணி தலைமை தாங்கினார். கழக வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் மற்றும் விழுப்புரம் மாவட்ட பொறுப்பாளர் பாலமுருகன், விழுப்புரம் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன், கண்ணமங்கலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் LK Kannan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் 25க்கும் மேற்பட்ட கிராம அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தேர்தலின் போது பூத் கமிட்டி உறுப்பினர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், எப்படி தங்கள் பணியை சிறப்பாக ஆற்ற வேண்டும் என்று விளக்கம் அளிக்கப்பட்டது.
ஆலோசனை வழங்க வருகை தந்திருக்கின்ற பாசத்துக்குரிய சகோதரர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் உங்கள் முன்னால் நீங்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை விளக்கமாக விரிவாக சொல்வார்.
பேர் வரமாட்டாங்க போல. ஆக நம்ம கட்சியை எவனும் ஒன்றும் பண்ண முடியாது. அலைன்ஸு அதனால கண்டிப்பாக நம்ம ஜனங்க ஆளுங்கட்சியாக வரணும்.
சர்வதேச பெண் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி தன்னம்பிக்கை பொம்மலாட்ட கலைக்குழு சார்பில் ரிக்ஷா வண்டி விழிப்புணர்வு நடைபெற்றது. சர்வதேச பெண் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி தன்னம்பிக்கை பொம்மலாட்ட கலைக்குழு சார்பில் ரிக்ஷா வண்டி பேரணி நடைபெற்றது. இந்நிகழ்வில் புதுவையில் உள்ள சமூக அமைப்புகள் மற்றும் குழந்தைகள் பலரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் முக்கிய நோக்கமாக குரல் கொடுப்போம் குரல் கொடுப்போம், பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக குரல் கொடுப்போம், காத்திடுவோம் காத்திடுவோம், பெண் குழந்தைகளை காத்திடுவோம் என்ற விழிப்புணர்வு பேரணியை தன்னம்பிக்கை பொம்மலாட்ட கலைக்குழு நிறுவனர் எலிசபெத் ராணி பொம்மை உடை அணிந்து நிகழ்வினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் தனலட்சுமி துரை, ஆறுமுகம் ஐயா அறக்கட்டளை, பாஸ்கர் ஆறு, பிரேமா, பரமசிவம், தேவி, பிரேமா என பலரும் பல்வேறு சமூக பணியாளர்கள் இணைந்து இந்த பேரணியில் பங்கு பெற்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். பேரணி கடற்கரை சாலை காந்தி சிலை அருகில் ஆரம்பித்து அண்ணா சாலை கம்பன் கலையரங்கம் அருகில் நிறைவு பெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தன்னம்பிக்கை பொம்மலாட்ட கலைக்குழு எலிசபெத் ராணி செய்திருந்தார்.
புதுச்சேரி இளைஞர் congress சார்பில் வாக்கு திருட்டு சம்பந்தமான rahul காந்தியின் கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் வகையில் பொதுமக்களிடையே கையெழுத்து வாங்கும் நிகழ்வு நடைபெற்றது. வாக்கிற்கு சம்பந்தமாக இந்திய தேர்தல் ஆணையத்திடம் rahul காந்தி வைத்த 5 கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி congress பேரியக்கம் சார்பில் 5 கோடி கையெழுத்துக்களை பெற அனைத்து மாநிலங்களிலும் வாக்கு திருட்டு விழிப்புணர்வு பிரச்சார கையெழுத்து இயக்கத்தை தொடங்கியுள்ளார். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி இளைஞர் congress தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் அறிவுறுத்தலின்படி கிழக்கு மாவட்ட இளைஞர் congress தலைவர் ஐயப்பன் ஏற்பாட்டில் கையெழுத்து பெறும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் congress கட்சி தலைவர் வைத்தியலிங்கம், congress சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன், துணைத் தலைவர் தேவதாஸ், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இவர்கள் பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்களை சந்தித்து கையெழுத்து பெற்றனர். இந்த நிகழ்ச்சியில் congress கட்சியை சேர்ந்த ஏராளமான அனைத்து பிரிவு நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். எம் மஞ்சினி நாகம்மாள் கல்வி மற்றும் தொண்டு அறக்கட்டளை மற்றும் சித்த மருத்துவ மண்டல ஆராய்ச்சி நிலையம் இணைந்து நடத்திய பொதுமக்களுக்கான இலவச சித்த மருத்துவ முகாம் வேல்ராம்பட்டு அருள்மிகு துலக்கானத்தம்மன் திருக்கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. எம் மஞ்சினி நாகம்மாள் அறக்கட்டளையின் நிறுவனர் கிருத்திகா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சித்த மருத்துவ ஆராய்ச்சி அலுவலர் சித்த மருத்துவர் வாசுதேவன், மருத்துவர் வினோதினி மற்றும் கண் மருத்துவர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு மருத்துவ சிகிச்சைகளை அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் ஐயனார் மற்றும் அனைத்து சமூக கூட்டமைப்பு தலைவர் சித்தானந்தம் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு உதவியாக கலாம் சமூக இலக்கிய மற்றும் இளைஞர் அமைப்பு தலைவர் ஐயனார், தேசம் நேசம் இயற்கை அமைப்பின் முருகன், நல்லூர் வட்டம் பிரிவின் உறுப்பினர் துரை, ஔவையார் சேவை அமைப்பின் கருணாநிதி, மண்ணுக்கும் மக்களுக்கும் சேவை அமைப்பின் பொதுச் செயலாளர் வினோத்குமார், சமூக சேவகி பிரதிமா மற்றும் சத்யராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பாக அமைய உதவியாக இருந்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சமூக நல்லிணக்கம் பொது சேவை இயக்கத்தின் தலைவர் பரிதா மற்றும் மண்ணுக்கும் மக்களுக்கும் சமூக சேவை அமைப்பின் தலைவர் மகேந்திர வேலன் ஆகியோர் செய்திருந்தனர். சமூக சேவகி பிரியங்கா பொதுமக்களை ஒருங்கிணைத்தார். இந்த சிறப்பு மருத்துவ சித்த முகாமில் 80க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவ ஆலோசனை மற்றும் இலவச மருந்து பெற்று பயனடைந்தனர். மேலும் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ குழுவினர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் ஆகியோருக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். அரியாங்குப்பம் பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் புரட்டாசி மாத 4ஆம் சனிக்கிழமை சிறப்பு வழிபாட்டில் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து கலந்து கொண்ட 500க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவைகளை வழங்கினார். அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட சுப்பையா நகர் பகுதியில் அமைந்துள்ள பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் புரட்டாசி மாத 4ஆம் சனிக்கிழமை சிறப்பாக வழிபாடு நடைபெற்றது. அதில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவதை தொடங்கி வைத்தார். மேலும் சிறப்பு வழிபாடு பூஜையில் கலந்து கொண்ட 500க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவை வழங்கி சிறப்பித்தார்.
நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கிழக்கு வார்டு கழக செயலாளர் ஜெயக்குமார் மற்றும் கோவில் நிர்வாகிகள் செய்திருந்தனர். இதில் அதிமுக தொகுதி கழக செயலாளர் ராஜா, மாநில துணை செயலாளர் கணேசன், தொகுதி துணைத் தலைவர் சிவா, அம்மா பேரவை துணை செயலாளர் ஜீவா, RK நகர் வார்டு செயலாளர் பாலு, தொகுதி எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சரவணன், வார்டு துணை செயலாளர் அன்பு மற்றும் கழக நிர்வாகி காத்தவராயன், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். கரூரில் நடந்த vijay பிரச்சாரத்தின் போது 41 பேர் உயிரிழந்தனர். இன்று 16வது நாள் ஆகும். இதையொட்டி விழுப்புரம் மாவட்டம் கண்ணமங்கலம் ஒன்றியத்தில் தவெக கட்சி சார்பில் 16ஆம் நாள் துக்க தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. கண்ணமங்கலம் தேசிய நெடுஞ்சாலையில் உயிரிழந்தவர்களின் 41 புகைப்படங்கள் அடங்கிய பேனர் சாலையின் ஓரத்தில் வைக்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகம் கண்ணமங்கலம் ஒன்றிய தலைமை சார்பாக சோரப்பூர் ஸ்டீபன் ராஜ், வழுதாவூர் அன்பு மற்றும் நிர்வாகிகள் ராஜேஷ், அசோக், பிரேம், ராஜன், வெற்றிவேல், ஆனந்த், வினோத், பிரவீன், சரண், பிரதாப், பாலாஜி, விக்னேஷ் ஆகியோர் உயிரிழந்தவர்களின் உருவப்படத்திற்கு மெழுகுவர்த்தி ஏந்தி மற்றும் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். வில்லியனூர் தூய லூர்து அன்னை திருத்தலம் 47வது ஆண்டு பரிகார பாத யாத்திரையில் பங்கேற்ற பக்தர்களுக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் குளிர்பானம், குடிநீர், பிஸ்கெட் பாக்கெட்டுகள் வழங்கப்பட்டது. வில்லியனூர் தூய லூர்து அன்னை திருத்தலத்திற்கான 47வது ஆண்டு பரிகார பாத யாத்திரை சென்ற பக்தர்களை வரவேற்கும் விதமாக உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஜெயாநகர் எதிர்ப்புறம் உள்ள மெயின் ரோட்டில் ரெட்டியார்பாளையம் பகுதியில் சமூக சேவகி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யா அறிவுறுத்தலின்படி தொகுதி செயலாளர் கலியமூர்த்தி தலைமையில் பாத யாத்திரையில் பங்கேற்ற பக்தர்களுக்கு குடிநீர், குளிர்பானம், பிஸ்கெட் பாக்கெட்டுகள், மெழுகுவர்த்தி, கேக் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் பாத யாத்திரையில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யா சொந்த செலவில் பாத யாத்திரை சென்ற 2000க்கும் மேற்பட்ட மக்களுக்கு குடிநீர், குளிர்பானங்கள், மெழுகுவர்த்தி, கேக் மற்றும் பிஸ்கெட் பாக்கெட்டுகள் வழங்கப்பட்டது. மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். மீண்டும் ரேஷன் கடைகள் மூலம் இலவச அரிசி சபாநாயகர் செல்வம் துவக்கி வைத்தார். பாலியல் புகாரில் சிக்கிய பல்கலைக்கழக பேராசிரியர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், வைத்தியலிங்கம் வலியுறுத்தல். புதுச்சேரியில் திடீர் மழை, வெப்பம் தணிந்ததால் மக்கள் மகிழ்ச்சி. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.